சம்மர் சீசனில் ரோஸ் பிளான்ட்டில் நிறைய தளிர் வர்றதுக்கு நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, செடி காயாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு, நல்லா வளர்கிறதுக்கு. பாருங்கள், இந்த கலர் நித்திய கல்யாணி கூட சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப டார்க்காக நல்ல கலர், இது பர்பிள் கலரு. இதில் கூட சீடு நம்ம போடலாம். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், நானும் இன்னும் வரல. பாருங்கள், இப்போ இந்த ரோஜா செடிக்கு தான் நான் எரு கொடுக்க போகிறேன். இப்போ நல்ல வெயிலில் தான் இருக்குது இந்த பிளான்ட்டு, நல்ல உச்சி வெயிலில் தான் இருக்குது. இப்போ நம்ம கிளைமேட் சரியில்லைன்ட்டு தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செடியெல்லாம் இப்போ மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கின செடி இது அப்படியே தான் இருக்குது. நம்ம அப்படியே தான் எரு கொடுக்கணும். இப்போ உச்சி வெயிலில் இருக்கிறதுனால பாருங்கள், ரோஸ் பிளான்ட்டில் வந்து லீஃப் எல்லாம் கூட லீஃபோட நுனியில் வந்து காஞ்சிருக்கு பாருங்கள். இது போல் வராமல் இருக்கணும்னா அடிக்கடி நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்கணும். அதே சமயத்தில் இப்போ நான் கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசரும் சூப்பராக செடி வளரும். அதே சமயத்தில் லீஃப்லாம் கூட நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. நீங்கள் லீஃப்லாம் சரியில்லைன்னா எப்போவுமே கட் பண்ணிடணும். இது வந்து நான் ரொம்ப கிளைமேட் சரியில்லைன்னு சொல்லிட்டு எந்த எரு கொடுக்காம தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டே வந்தேன். ரைஸ் வாட்டர் கொடுத்துருக்குறேன் நான் இந்த செடிக்கு. இப்போ வந்து நம்ம என்ன கொடுக்கறதுனா, நீங்கள் மோர் கூட கொடுக்கலாம். இப்போ மோர் ஒரு வாட்டினா இப்போ நான் கொடுக்குற ஃபெர்டிலைசர் ஒரு வாட்டி, அப்படி நான் ஒரு பொருள் சேர்த்துட்டு கொடுப்பேன் வெயில் டைமில். அது போல் நீங்களும் மாற்றி மாற்றி கொடுக்கலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து வெங்காயம் தோல் வந்து ஆனியன் பீல்ஸ் வந்து வாட்டரில் ஊற வச்சு கொடுக்குறீங்க, அந்த சமயத்தில் கூட நீங்கள் நான் போடுற எரு கூட சேர்த்துக்கலாம். அப்படி நான் சொல்கிறது. சாயில் எப்போவுமே வந்து நம்ம ஒரு எரு கொடுக்கறதுக்கு முன்னாடி சாயில் நல்லா லூஸாக இருக்கணும். காஞ்சதெல்லாம் ஸ்டெம்மெல்லாம் வந்து காஞ்சிருந்தால் அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணும். எப்போவுமே அப்படியே வச்சுட்டு எருவெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதே போல் பழுத்த இலை கூட உங்களுக்கு இருக்கும், அதுக்கு சொல்கிறேன் நான். பாருங்கள், பழுத்த இலை கூட இருந்தால் நீங்கள் எடுத்துடணும். கொஞ்சம் திக்கான பிரான்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிடணும். அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ரொம்ப மெலிசாக இருக்கிற குச்சியெல்லாம் வச்சுக்கூடாது. நீங்கள் கொஞ்சமாக நுனி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எரு கொடுக்கணும். சம்மரில் எப்போவுமே டீ தூள் நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டே வரணும் சாயிலில். பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து நீங்கள் வந்து கஞ்சி தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம் சம்மரில். நான் வந்து தோசை மாவு தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ தோசை மாவு இப்போ கொடுக்குறீங்க, 3 டேஸ் கழித்து நீங்கள் வேறு தண்ணி கொடுக்கணும். அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசரு மாற்றி மாற்றி கொடுக்கணும். அதாவது புளிச்ச மோர் ஒரு நாள், 3 டேஸ் கழித்து இது போல் தோசை மாவு கலந்து அது போல் நீங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கும்போது பிளான்ட் நல்லாயிருக்கும். இது வந்து பாருங்கள், வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதாவது நிறைய தண்ணியில் போடக்கூடாது, ஏன்னா கொஞ்சமாக நம்ம எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணி அப்படியெல்லாம் இல்லாமல் நான் ஒரு ஸ்பூன் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். எவ்வளோ தண்ணின்னா ஒரு 1/4 கிளாஸ் அளவு தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன், ஏன்னா அதிகமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக. இப்போது 1/4 கிளாஸ் இதுன்னா நீங்கள் வந்து இந்த தோசை மாவு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதாவது ஒரு கிளாஸு, பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸு, அதாவது சின்ன கிளாஸ் மீடியம் கிளாஸ்னால் 2 கிளாஸ் ஊற்றணும் அப்படி நான் சொல்கிறது.
இது போல் நீங்கள் வந்து வெந்தயம் சேர்த்து வெந்தயம் தண்ணியும் இது போல் தோசை மாவு தண்ணியும் கொடுக்கும்போது ரொம்ப நல்லா பிளான்ட் வளரும், குளிர்ச்சியாக இருக்கும் பிளான்ட்டுக்கு. அதுக்காக தான் அப்பப்போ நம்ம கொடுக்கணும். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் மாற்றி மாற்றி கொடுக்கணும். ரோஸ் பிளான்ட்லாம் நுனியெல்லாம் கருகாமல் இருக்கும் லீஃபில். அதுக்காக தான் நான் சொல்கிறது, அப்பப்போ நீங்கள் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கணும். அதாவது கஞ்சி தண்ணி கொடுக்குறீங்க, அப்போ கூட நீங்கள் இந்த வெந்தயம் ஊற வச்சு நைட்டே ஊற வச்சுருந்தா காலையில் பிளான்ட்டுக்கு கொடுக்கணும். ரோஸ் பிளான்ட்டுக்கு வந்து காஷ்மீர் ரோஸ் பிளான்ட்டு, நீங்கள் எந்த ரோஸ் பிளான்ட்டுக்கு வேணாலும் கொடுக்கலாம். இதே தண்ணி வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே கூட பண்ணலாம், சூப்பராக இருக்கும் பிளான்ட்டு. ஆனால் ஸ்ப்ரே பண்ணும்போது வெயில் இருக்கக்கூடாது. ஈவினிங் டைமில் தான் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும் ரோஸ் பிளான்ட்டுக்கு. இப்போ இந்த ரோஸ் பிளான்ட் வந்து மீடியம் சைஸ், அதாவது சின்ன சைஸ் தொட்டியில் தான் இருக்குது. நீங்கள் பெரிய பாட்டில் இருக்கும்போது கொஞ்சம் அதிகமாக செய்யணும். இந்த பிளான்ட்டுக்கு வந்து ஒரு கிளாஸ் 1.5 கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி பிடிக்கும். 1.5 கிளாஸ் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கிடைக்கும். இதுக்குள்ளே ஊற்றணும். அதுவே நீங்கள் பெரிய பாட்டு இருந்ததுன்னா நிறைய சேர்த்து கொடுக்கணும். அதாவது இதுவே வந்து கலந்துக்கணும் அதிகமாக. இப்போ நான் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்க்கணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.